வணக்கம் நண்பர்களே. நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டின் மூலமா மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆண்டுல கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ராசி மண்டலத்துல பன்னிரெண்டாவது ராசியுமா கடைசி ராசியுமா இருக்கக்கூடியதுதான் இந்த மீன ராசி. மீன அடையாளமா கொண்ட ராசியாவும் பார்க்கப்படுது. அதிர்ஷ்ட காத்து எப்போதும் இவங்க பக்கம் வீசிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கற்பனை உலகுல மிதக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இலகிய மனமும் தன்னம்பிக்கை படைச்சவங்களாவும் இருப்பாங்க. சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய குணம் இவங்க கிட்ட கூடவே இருக்கும். பொதுவாவே மீன ராசியோட அதிபதி குரு பகவானா இருக்கிறாரு. இது கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசியா பார்க்கப்படுது. மீன ராசியோட நட்சத்திரங்களா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம் மீன ராசிக்குரியதா பார்க்கப்படுது. சம ராசியா இது பகல்ல வலுப்பெற்று இருக்கும். எந்த கிரகத்தாலும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதில்ல. அதிர்ஷ்ட காத்து எப்போதும் இவங்க கிட்ட வீசிக்கிட்டே இருக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய மீனராசிக்காரங்க கொஞ்சம் பயந்த குணங்களும் கொண்டவங்களா இருப்பாங்க. மேலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்திடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம் மாதிரி ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல்வேறு தோஷங்களுக்குமே நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துல பிறந்திருக்கிறதால சின்ன சின்ன கனவு எல்லாமே நனவாகும். மாதத்தோட கணக்குல தள்ளி போன காரியம் எல்லாமே விரைந்து முடிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூடவே பிரபலங்கள் நண்பர்களாகவும் மாறுவாங்க. வீட்டுல கூடுதலா ஒரு தளம் அமைக்கிறது, அறக்கட்டுறது, வீட்டுக்கு வர்ணம் பூசுறது, இந்த மாதிரி முயற்சி எல்லாமே நல்ல விதத்துல முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாயோட உடல்நிலை சீராகும். ஊர் எல்லையில வாங்கியிருக்கிற இடத்தை வித்து சில நகரத்துக்கு வீடு வாங்குவீங்க. பழுதாங்கி கிடந்த வாகனத்தை மாத்தி புதுசு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாய் வழி உறவினர்களோட இருந்து வந்த மோதலும் விலகும். தாய் வழி சொத்து கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தாண்டு சுக்கிரன் மற்றும் புதன் மாதிரியான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிற நேரத்துல பிறந்திருக்கிறதால உங்களுடைய செயல்ல வேகம் கூடும். அதே மாதிரி மனசுல அமைதியும் இருக்கும். பேச்சுல கனிவு பிறக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க வேணும்னு நினைக்கிறவங்க கலை, இலக்கியம் இதுல மன ஈடுபாடு கொள்ளக்கூடிய வகையில இருக்கும். சில பேருக்கு படைப்பு பத்திரிகையில இடம்பெற வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலமே பார்க்க வேணும்னு நினைச்சிருக்கிறவங்க சந்திச்சு மகிழக்கூடிய வாய்ப்பும் உடன் பிறந்தவங்களோட கோபம் குறையக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆண்டுகளில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே குரு பகவான் உங்க ராசிக்கு தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதால மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் கிடைக்கும். பணவரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். அதே மாதிரி திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் மாதிரி சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்டக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். உடல்நலம் சீராக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி சோர்ந்திருந்த நீங்க இனி போக நினைக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு எல்லாமே சென்று வருவீங்க. தந்தையோட இருந்து வந்த கருத்து மோதலும் விலகக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களோட ஆரோக்கியமும் சீராகும். பாக பிரிவினை சுமூகமா முடியக்கூடிய காலம். ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து வருஷம் முடிகிற வரைக்குமே குரு ராசியில மூன்றுல அமர்ந்திருக்கிறதால தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு நீங்க இருக்க பாருங்க. பண விஷயத்துல கராரா இருக்க பாருங்க. அதே மாதிரி இளைய சகோதரோட உரசல் போக்கு வந்து போகலாம். யாருக்கும் பணமோ நகையோ வாங்கி தரதுல குறுக்க நிற்காம இருக்கிறது நல்லது. சொத்து வாங்குறப்ப பட்டா, வில்லங்க சான்றிதழ், தாய் பத்திரம் இது எல்லாமே சரிபார்த்து வாங்க பாருங்க. வங்கி காசோலையில முன்னரே கையொப்பம் மட்டும் வைக்கிறது வேண்டாம். அதே மாதிரி வழக்குல தீர்ப்பு தள்ளி போகக்கூடிய வாய்ப்பும் ஊர் பொது காரியங்கள்ல அத்துமீறி மூக்கு நுழைக்காம இருக்கிறது நல்லது. இந்த வருஷம் முழுவதுமா சனி பன்னிரெண்டுல மறைஞ்சி ஏழரை சனியின் தொடக்கமா விரை சனியா தொடர்ந்து இருக்கிறதால வாழ்க்கையில வெற்றி பெற முடியுமோ முடியாதோங்கிற எண்ணம்லாம் சில நேரம் சங்கடப்படுத்தும். அதே மாதிரி குடும்ப விஷயங்களை உள் விவகாரங்களை மூன்றாவது மனிதர்கிட்ட சொல்லாம இருக்கிறது பாருங்க. எளிதா முடிச்சு விடலாம்னு நினைக்கிற காரியத்தை கூட கொஞ்சம் போராடி முடிக்க வேண்டியதா தான் இருக்கும். வீண் அலைக்கழிப்பு அதிகமாகலாம். எதிர்காலம் பத்தின பயம் அப்பப்ப வந்து போகும். மத்தவங்கள சார்ந்து இருக்கிறது வேண்டாம். அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் நீங்க செலவு செஞ்சு முன்னின்னு முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது இந்த ஆண்டுல நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளுறப்ப அலட்சியம் காட்டாதீங்க. திடீர் பயணங்களால திணற திணறக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். இந்த குரோதி வருஷம் முழுவதுமே உங்க ஜென்ம ராசியிலேயே ராகுவும் ஏழுல கேதுவும் தொடர்ந்து இருக்கிறதால எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வாங்க. உடம்புல இருக்கக்கூடிய சுண்ணாம்பு, இரும்பு சத்து குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து இந்த சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி மருத்துவரோட ஆலோசனை இல்லாம எந்த மருந்தையும் சாப்பிட வேணாம். உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருக்கிறது அவசியம். தினமும் நடப்பயிற்சி, உடற்பயிற்சி இது எல்லாமே மேற்கொண்டு வரது நல்லது. பணம் கொடுக்கறதோ வாங்கல் விஷயத்திலயோ சட்டப்படி ஆவணமெல்லாம் சரியா இருக்குதான்னு சரிபார்த்து பின்னாடி கையொப்பம் விட பாருங்க. அதே மாதிரி வழக்கறிஞர்கள் மூலமா எந்த ஒரு விஷயமும் நீங்க இறங்குறதா நல்லது. வெற்றுத்தாள்ல கையொப்பம் விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆண்டுகள்ல செய்யாதீங்க. அதே மாதிரி வியாபாரத்துல பழைய தவறு நிகழ்ந்துடக்கூடாது இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. இழப்புகளை சரி செய்ய முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி இங்கிதமா பேசுறது மூலமா வாடிக்கையாளரை கவரக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். பதிப்பகம், போர்ட்டிங், லாட்ஜிங், அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான வகையில தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு பங்குதாரராக அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டுகளில் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலட்சிய போக்கு உங்களுக்கு மாறும். அதே மாதிரி தடைப்பட்டு இருந்த பணிகள் விரைந்து முடியக்கூடிய வாய்ப்பும் மூத்த அதிகாரிகளோட முக்கியத்துவமும் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களும் மதிக்க தொடங்குவாங்க. கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆளுமை திறன் பாராட்டப்பட்டு பேசவும் படும். அதே மாதிரி பொய் வழக்கில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பாகவும் அமையும். இந்த குரோதி ஆண்டுல அனைத்திலும் வெற்றி பெற வைக்கிறதோட பணம், பதவி இது எல்லாமே அள்ளி தரதாதான் இந்த உங்களுடைய வாழ்வுல புதிய சகாப்தத்தை படைக்கக்கூடிய வல்லமை தரக்கூடிய ஆண்டாதான் அமைஞ்சிருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா மதுரை மாவட்டத்துல அருள் பாலிக்கிற மீனாட்சி அம்மனை சென்று தரிசிச்சு வாங்க. அதே மாதிரி சாலை விபத்துல சிக்கி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. கடன் பிரச்சனை குறையும் குறையும். அதே மாதிரி வாழ்வு மேலோங்கும். அது மட்டும் இல்லாம மீனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாவமான தைரியம், சகோதரம், வீரன் சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டுல பயணம் செய்யக்கூடிய குருவால உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். பாகிஸ்தானத்தை குரு கூடவே பாக்குறதால சகல பாக்கியமும் வந்து சேரும். குருவோட பார்வைப்படுற ஏழு ஒன்பது பதினோரு பாவங்கள் யோகத்தை அனுபவிக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி திருமணம் தாமதமாகி நிக்கிறவங்களுக்கு இனிதே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும், வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். ஒன்பதாம் வீடான பாகிஸ்தானத்தை குரு பார்க்க போறதால நீண்ட நாளாவே நீங்க ஆவலோட எதிர்பார்த்திருந்த பதவி, பட்டம், பூர்வீக சொத்து பரிமாற்றம், புது முயற்சி இந்த மாதிரி விஷயம் எல்லாமே கைகூடும். லாபஸ்தானத்தை ராசிநாதன் குரு பார்க்கறதால பொருளாதார நிலை திருப்தி தரக்கூடிய வகையிலும் செய்யற தொழில வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நோய் நொடி தொந்தரவு இது எல்லாமே நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். மாற்று மருந்தால நோய் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல அமைதி நிலவும்னு சொல்லலாம். மகிழ்ச்சியும் நிம்மதி நிறைந்த ஆண்டாதான் இந்த குரோதி ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. குரோதி ஆண்டு முழுசுமே சனி பகவான் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. ஏழரை சனி காலமா இருந்தாலும் வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. படிச்சு முடிச்சுட்டு காத்திருக்கிறவங்களுக்கு, மாணவர்களுக்கு விரும்பின இடத்துல வேலை கிடைக்கும். இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு தானா தேடி வந்து சேரும். அதே மாதிரி கடனா கொடுத்திருக்கிற பணம், பொருள் தவணை முறையிலாவது வீடு வந்து சேரும். விசா, பாஸ்போர்ட் விஷயம் சாதகமா அமையும். வேலை விஷயமா வெளியூர் வெளிநாடு செல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய காலகட்டம். விரைசனி காலங்கிறதால திடீர் செலவு அதிகரிக்கலாம். பணத்தை முதலீடுகளா சேகரிச்சு வைக்கிறது நல்லது. இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே ஜென்ம ராசியில ராகு பயணம் செய்யறதால ஜென்ம ராகு கலசரஸ்தானமான கேது உங்களுக்கு யோகங்களை தான் தர இருக்கிறாங்க. கலசரஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது குரு பகவான் பார்வையிடுறதால கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பண விஷயத்துல யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது அவசியம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவு ஏற்பட்டு நீங்களாம்.
ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவால சத்ரு நாசம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது எதிரிகள் காணாம போயிருவாங்க. புதிய நபர்கள் நம்பி எந்த விஷயத்துல இறங்காம இருக்கிறது தான் இந்த காலத்துல அவசியமா சொல்லப்படுது. பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல கூடுதல் எச்சரிக்கையோடு இருங்க. குரு பகவான் பார்வையிட போகக்கூடிய கேது ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்தி தருவார். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யற இடத்துல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். குரோதி ஆண்டுல மீனராசியில பிறந்தவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகுதுன்னு சொல்ல. மொத்தத்துல இந்த மீனராசி அன்பர்களுக்கு மே ஒன்னாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள்ல குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி சென்று அமர்க்க இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீடான தைரிய ஸ்தானத்துல ஆண்டு முழுவதுமே இருக்கிறதால உங்களுக்கு பலவித நன்மைகளை தான் ஏற்படுத்தி தரப்போறாரு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு மூலமா உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.